ஹலோ வியூவர்ஸ், வணக்கம் and welcome back to my channel. Valli Velu சீரியலுடைய இன்னைக்கு எபிசோடுக்கான ரிவ்யூ என்ன அப்படின்றத பார்க்கலாம். எபிசோடை பொறுத்த வரைக்கும் வள்ளி வேறு யாரும் கிடையாது, வேலனுடைய சொந்த அத்தை பொண்ணு தான் இங்கே வள்ளி. இந்த உண்மையை இன்னைக்கு எபிசோடில் வந்து உடைச்சிருக்காங்க. சரி வாங்க, என்ன நடந்தது அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முத்தையா வேலுவை கூட்டிகிட்டு ஒரு கோவிலுக்கு போகிறாங்க. அங்கே ஒரு அம்மா என்ட்ரி கொடுக்குறாங்க. இவங்க வேறு யாரும் கிடையாது, ரத்தினவேலுடைய மனைவி, நம்ம வள்ளியுடைய அம்மா. அதை வேலுக்கிட்ட சொன்னதுமே செம்ம ஷாக் ஆகுறாங்க. நீங்கள் தானா, ஏன் இத்தனை வருஷமாக நீங்கள் இங்கேருந்து ஓடிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நானாக ஓடலை, இது எல்லாத்துக்குமே அந்த வேதநாயகி தான் காரணம் அப்படின்ட்டும், சொத்துக்காகவும் பதவிக்காகவும் என்னையும் அவரையும் வந்து பிரித்து வச்சுட்டாங்க, என் பிள்ளைய கொன்றுவேன்னு சொல்லி மிரட்டினாங்க, அதனால தான் அவருக்கு ஏதாவது கெட்ட பேர் வந்துருமோன்னு சொல்லிட்டு இத்தனை வருஷமாக நான் வெளியில் தலை காட்டாமல் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னதும் இங்கே வேலு செம்ம ஷாக் ஆகிறாங்க. நம்ம எதிர்பார்த்தது எதுவுமே நடக்கலை, அந்த ரஞ்சித்துக்கு வேலுவை கட்டி வைக்க போகிறதா முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட ஜானகி அந்த வேதநாயகி ஏதாவது பிளான் பண்ணியிருப்பா, அதனால தான் அப்படி ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க அப்படின்ற மாதிரி இந்த கல்யாணத்தை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி ஜானகி வேலுக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. நான் எப்படி தடுத்து நிறுத்த முடியும்னு இங்கே வேலு வந்து கேட்க அந்த இடத்துல ஒரு உண்மையை போட்டு உடைக்கிறாங்க. வள்ளி வேற யாரும் கிடையாது, உன்னுடைய சொந்த அத்தை பொண்ணு தான் அப்படின்றாங்க. அப்போதான் முத்தையா சொல்கிறாங்க, நீ வந்து ஜானகி அம்மாவுடைய சொந்த அண்ணன் பையன் அப்படின்னு சொன்னதும் அப்போ ஜானகி சொல்கிறாங்க, வள்ளி பேரில் இருக்கக்கூடிய சொத்துக்கு உரிமையான வாரிசே நீ தான், என் அண்ணனோட மையந்தான் நீ அப்படின்ட்டும், என் அண்ணன் வந்து என் அண்ணனும் அண்ணியும் நீ சின்ன வயசாக இருக்கும்போதே இறந்துட்டாங்க, ஸோ அதுக்கப்புறம் உனக்கு வள்ளி, வள்ளிக்கு நீ தான் முடிவு பண்ணோம், ஆனால் சொத்துக்கும் பதவிக்கும் ஆசைப்பட்டு வேதநாயகி எங்களை வீட்டை விட்டு விரட்டிட்டா, ஸோ சின்ன வயசுலேருந்தே உன்னை வந்து நான் முத்தையா கிட்ட கொடுத்து வளர்க்க சொன்னேன், ஸோ முத்தையா தான் இது நாள் வரைக்கும் வளர்த்துட்டு வந்தாங்க, அந்த வீட்டில் உன்னை கொண்டு போய் விட சொன்னதே நான் தான் அப்படின்ற மாதிரியும், வள்ளியோட கழுத்தில் தாலி கட்ட உனக்கு எல்லா உரிமையும் இருக்குது அப்படின்ற மாதிரியும் இங்கே ஜானகி வேலுக்கிட்ட சொல்கிறாங்க. அந்த அம்மா இப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி வேலு கோவப்பட்டாலும், கோவப்படாத, நீ எப்போதும் போல் அந்த வீட்டுக்கு வேலைக்கு போ, வள்ளியோட கழுத்தில் நீ தான் தாலி கட்டணும், என் பொண்ணோட வாழ்க்கையை நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி ஜானகி வேலுக்கிட்ட சத்தியம் வாங்குறாங்க. இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட வேலு முத்தையா கிட்ட, அப்பா நான் உங்கள் பிள்ளை இல்லையாப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யாரு சொன்னது? ஜானகி அம்மா உன்னை என் கையில் கொடுக்கும்போது இன்னொரு வரைக்கும் என் பிள்ளை நினச்சி தான் உன்னை நான் வளர்த்துட்டு இருக்கேன், இனிமேலும் என் புள்ள தாண்டா அப்படின்னு சொல்ல, இந்த உண்மை யாருக்கெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு பேச்சிக்கு ஜானகிக்கு மட்டும்தான் இப்போ உண்மை தெரியும், நாலாவதா நீ அப்படின்னு சொல்லும்போது அக்காவுக்கு தங்கச்சிக்கு இந்த உண்மை தெரியுமான்னு சொல்லி கேட்குறாங்க. நீ என் கைக்கு கிடைக்கும்போது வேணிக்கு ஒரு 2-3 வயசு தான் இருக்கும், அவன் நம்ம தம்பி நினச்சி தான் உன்னை வளர்த்துட்டு இருக்கா அப்படின்ற மாதிரியும் யாருக்கும் இந்த உண்மை தெரியாதுன்னு சொல்லும்போது, இந்த உண்மையை கடைசி வரைக்கும் யாருக்கும் நீ சொல்ல மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்கன்னு வேலு ஒரு பக்கம் தன்னுடைய அப்பா கிட்ட சத்தியம் கேட்க, ஏதாவது ஒரு கட்டத்தில் உண்மையை சொல்ல தானே வேணும்னு இங்கே முத்தையா சொன்னாலும், இல்லை நான் எப்போதுமே உங்கள் பிள்ளையாவே இருந்துடுறேன், எந்த காலத்துலையும் என்னை நீங்கள் விட்டுக்கொள்ளக்கூடாது, சத்தியம் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி சத்தியத்தை கேட்குறாங்க. அப்படியே சீனை கட் பண்ணால் இங்கே வீட்டில் பேச்சி ரேணுகாவுக்கு மருதாணி வச்சுட்ருக்காங்க. அப்போது வீட்டுக்கு முத்தையாவும் நம்ம வேலுவும் வர்றாங்க. வீட்டுக்கு வந்த முத்தையா வேலுக்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி யார்கிட்டையும் நீ சொல்ல வேணாம்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது ஆனந்தி வராங்க. அப்போ முத்தையா சமாளிக்கிறாங்க. வள்ளியோடைய வாழ்க்கையை நீ தான் காப்பாற்றணும் அப்படின்ற மாதிரி வேலுக்கிட்ட பேசிகிட்டு இருக்க மாதிரி நடிக்கிறாங்க. ஆனந்தியும் அதை தான் சொல்கிறாங்க, ஒன்றை தவிர வள்ளியோட வாழ்க்கையை யாருனாலையும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லும்போது வேலு கொஞ்சம் குற்ற உணர்ச்சி ஆகிறாங்க. ஏன்னா ரேணுகாவும் பாவம், ரேணுகாவோட வாழ்க்கையும் முக்கியம் அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணுறது, நம்ம வள்ளியோட வாழ்க்கையை தான் முதல்ல காப்பாற்றணும் அப்படின்ற மாதிரி முத்தையா சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. வேலு ரேணுகாவை தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. கோவிலுக்கு வர சொல்கிறாங்க. அப்போது ரேணுகா பார்த்தீங்கன்னா பயப்படுறாங்க. நீங்கள் எப்படியெல்லாம் பேசுகிறத பார்த்தா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது வேலு உண்மையை போட்டு உடைக்கிறாங்க. அதாவது வள்ளியோடைய வாழ்க்கையை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்ல, அதுக்கு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னு ரேணுகா கேட்க, நான் அந்த வீட்டுக்கு மாப்பிள்ளையாக போகணும் அப்படின்னு சொன்னதுமே ரேணுகா இங்கே செம ஷாக் ஆகுறாங்க. இதோட எபிசோட முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன மாதிரியான சுவாரஸ்யத்தோடு கதைக்களை நகர்வை கொண்டு வராங்க அப்படின்றத பார்க்கலாம்.